அங்க ஊத்துதான்.
சரி ஓகே, நான் போயிட்டு ஆஃப் பண்றேன். நிறைய கமெண்ட் இருக்கு.
எங்க இங்க ஃபுல்லா தண்ணி ஆயிட்டா? ஃபர்ஸ்ட் நேம் ஒழுங்குன்னு பாரு. மல்லு வணக்கம், நலமா? சாப்பிட்டாச்சா மாலுவா? இல்ல அண்ணா சாப்பிட்டேன். செல்லத்துரை அண்ணா சொல்லுங்க. சீனு ப்ரோ. இல்லையே, எனக்கு கமெண்ட் இல்லையே. ஏன் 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 மாத்திரையை காணும்? ஐயோ, அது வேற 2 ஹவருக்கு ஒரு முறை போடணுமே. கிரண்யா கரெக்டா போ. இன்னைக்கு எத்தனாம் தேதி? 12ஆ? ஏ, அது எதுலயே வச்சுட்டேனே. அந்த 2 ஹவர்ஸ்க்கு ஒரு முறை போடுறது எங்க வச்சேன்? அது வெளியே இருக்கட்டும்னு வச்சேன்டி. அதுல நிறைய இருந்தது. ஜன்னி ஜன்னியா அதுல ஏதோ மாத்திரை இருக்கா பாரு. 2 ஹவர்ஸ் ஒன்லி போடுறது. வெளியில ஒன்னே ஒண்ணு சரி வச்சுக்கலாம், அது அப்பப்போ போடணுமேன்ட்டு வச்சேன். காணும் அதை. இது இந்த மாதிரி நைஸா ஒரு கவர்டி. 12ஆம் தேதிக்குள்ளதே காணும்.
மாத்திரை இருந்ததே இல்லை.
இல்ல எனக்கு தான் கமெண்ட் வராம நின்னு போச்சா பாரு. அதுல வெளியில இருந்து இருக்கா, நான் அதுல எடுத்து பாரு. இதுல இல்ல பாரு, 12ஆம் தேதியே இல்ல. ஏய் எனக்கு கமெண்டே வராம நின்றுச்சு. அப்பாட்ட போன் வாங்கிட்டு வரியா? அத பத்தியா எங்கேயாவது வச்சுட்டு லூஸ் மாதிரி தேடிட்டு கிடப்பேன். அப்பாட்ட போன் வாங்கிட்டு வா, இதுல கமெண்டே வரல சொல்லிட்டு. கமெண்டே காட்டல, கமெண்டே வரல, ஒரு கமெண்ட் கூட வரல.
ஒரு கமெண்ட் கூட வரலையா?
ம்
என்னாச்சு? எதுல இருந்து படிக்காம விட்ட? இதுல பார்த்து படி.
வராது. ஒரு நாள் நின்னுச்சு தெரியுமா? இப்படிதான் நின்னுது எனக்கு. வியூஸ் மட்டும் காட்டும்.
அச்சோ,
எனக்கு திரும்பி எனக்கு வச்சுட்டாங்க.
கமெண்ட் வரலை. எதுல வராது? அவள்தானா?
தங்கப்பிரபா கமெண்ட்லாம் வரவே இல்லை எனக்கு, அங்கே வரவே இல்லை. எதுல? ஆமா, இது வரைக்கும் படித்தேன்.
பாருங்க, கமெண்ட்.
சீனு சாப்பிட்டாச்சா ப்ரோ? இல்லை.
போச்சு, வீடியோ லாக் ஆயிடுச்சு.
வேகமா படிங்க, பின்னாடி நிறைய கமெண்ட் இருக்குன்னு போட்டிருக்கீங்களே, அதுல எனக்கு அதுவே வரலங்க. எனக்கு இப்ப சுத்தமா அப்படியே கமெண்டே இல்லாம போயிடுச்சு. ஹாய்.
அண்ணா
ஆனா எனக்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது.
இது நீங்க சார்
நீங்க அம்மு சிஸ்டர், பிஜிலி சகோ அண்ட் தங்க பிரபு சகோ வந்தாதான் நல்லா இருக்கு.
வந்து தான் லைவா இருக்கு.
லைவே சூப்பரா இருக்குல்ல? புதிய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பழைய உறவுகள் லைக் போடுங்க.
கண்டிப்பா.
Thank you அண்ணா. செல்லத்துரை அண்ணா, நீ சாப்பிட்டாச்சா ப்ரோ? நான் சாப்பிட்டேன் செல்லத்துரை ப்ரோ அண்ணா.
அம்மா, இதுல keep away from reach
ம்
Keerthi வேற அக்கா
of
ம் சொன்னாங்க.
keep away from reach of children போட்டிருக்காங்க.
பாத்தீங்களா? இல்லையே.
Keep away from reach of.
குட்டி பசங்க கிட்ட கொடுக்க கூடாதுன்னு இருக்காங்க.
Chicken gravy Jeenu bro, Sirkazhi Singakutti hi hi வணக்கம்.
ஆமா, keep அவேனா என்ன?
வருக வருக. பேட் பாய்ஸ் விஜய் அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன அழகுலாம் வாங்கியிருக்கீங்க?
ஐயோ அக்கா என்னாச்சு? 15 ரூபா தான், அப்பதான் இருக்கும்.
எப்படி இருக்கு?
அப்புறம் ஆமா 45 ரூபால பார்த்தேன். நீங்க தானே ஒரு நாள் சொன்னீங்க.
என்ன 45 ரூபா?
இவங்க கமெண்ட் விட்டு விட்டு படிக்கிறாங்க, அதனால நான் போயிட்டு வரேன். பாய் அண்ணா.
இங்க கமெண்டே காட்டல, வேற ஒரு மொபைல்ல பாத்துட்டு இருக்கோம். அதுவே எத்தனை கமெண்ட்.
மெம்பர்ஷிப்லாம் கிடையாது. லைவில் மெம்பர்ஷிப் லைவ் கிடையாது. ஜாயின் பட்டன் வெறும் அது வந்து விருப்பப்பட்டா ஜாயின் பண்ணிக்கலாம். Chelladurai bro
எனக்கு
okay Malu bye same bye. இதெல்லாம் ஆள் புரியல. கமெண்ட் படிக்காதீங்க. பாய் பகவான்.
ஓகே, இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, கமெண்ட் சரியா காட்டல.
ஓகே. இல்ல இதுல ரொம்ப பேட் கமெண்ட்டும் நிறைய இருக்குது.
கமெண்ட் இந்த இதுல மொபைல்ல வரல, அதனால நாளைக்கு பார்க்கலாம்.
வரல, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளை 11 மணி லைவில் சந்திக்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் கரெக்டா வர பாக்குறேன்.
Okay bye. Okay okay bye bye.
okay, இவ்வளோ நேரம்.